வணக்கங்க. மத்தியானம் சாப்பாடுங்க என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒயிட் ரைஸு பக்கத்தில் உள்ளதா, சிக்கன் வறுவல், இதில் சிந்தாமணிங்க, சிக்கன் சிந்தாமணி, இது குழம்பு, சிக்கன் குழம்பு, இது ரசங்க. சாப்பாடு போட்டுக்கலாம். சாப்பாடு போட்டு கிரேவி எல்லாம் நுணுங்கி போச்சு. சின்ன பீஸாக போடங்காட்டி எல்லாம் நுணுங்கிருச்சு. அடுத்தது சிந்தாமணி கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா காரஞ்சாரமாக, அடாடாடா, அருமை அருமை. சாப்பிட்டதும் தெரியும் எப்படி இருக்குதுன்னு. சிந்தாமணி சாப்பிட்டு பார்க்கலாங்க. ம் எப்படின்னு தெரியல. மிளகா பாருங்க, அடாடாடா, பார்க்கறக்கே காரஞ்சாரமாக சூப்பராக இருக்குது. ம் சாப்பிட்டு பார்ப்போம். ஆடா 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 ஆடா, சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. கிரேவி சாப்பிட்டு பார்த்தலாம். அருமையாக இருக்குங்க சிக்கனு. சிந்தாமணி சூப்பராக இருக்குது, கிரேவி அருமையாக இருக்குது. வாங்க நீங்களும் சாப்பிடலாம். நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாம்.